ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய மனம் முழுவதும் நிறைந்திருப்பவர் உன்னுடைய துணை. ஆனால் உன்னுடைய துணைக்கு உன் மீது சற்றும் அன்பு இல்லாதது போல் இருக்கின்றது. உன்னுடைய நினைவே இல்லாமல் இருக்கின்றார் அவர். என்ன செய்வது என்று உனக்கு புரியவில்லை. உன்னால் முடிந்தவரை அன்பை அவரிடம் கொட்டி தீர்க்கின்றாய். அவருக்கு எவையெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்து தருகின்றாய். அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று என அனைத்தையும் தெரிந்து வைத்து கொண்டு அவருக்கு பிடித்தாற் போலும் அவருக்கு ஏற்றாற் போலவும் இருக்கின்றாய். ஆனால் அவரோ உன்னை பற்றி சற்றும் யோசிக்காமல் இருக்கின்றார். அவருக்கு என்னை கொஞ்சம் கூட பிடிக்கவில்லையோ என்ற நினைவு கூட உன் மனதில் அவ்வப்பொழுது வந்து சென்று கொண்டே இருக்கின்றது. என் மீது உயிராக இருந்தவர்தான், ஆனால் ஏதோ தெரியவில்லை, இப்பொழுதெல்லாம் என்னுடைய நினைவு கூட அவருக்கு இல்லாமல் இருக்கின்றது. முன்பு இருந்த அன்பினால் நான் எவ்வளவோ அனுசரித்து சென்று விட்டேன். ஆனால் இதற்கு மேல் என்னால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றேன் என்று புலம்புகின்றாய். புலம்புவதை நிறுத்து தங்கமே. உன்னுடைய துணைக்கு உன் மீது அன்பு இல்லாமல் இல்லை, ஆனால் வெளிப்படுத்துவதில் சற்று தயக்கம் இருக்கின்றது. இதற்கு முன்னால் வெளிப்படுத்தினாரே என்று கேட்கின்றாய். திருமணமாகாததற்கு முன்பு வெளிப்படுத்தும் அன்பு வேறு மாதிரியானது. திருமணம் ஆன பிறகு அவருடைய அன்பு எப்பொழுதும் குறைவதில்லை. ஆனால் அதை வெளிப்படுத்த முயற்சிக்கவில்லை. இதுதான் உண்மை. ஆனாலும் அவர் செய்வது தவறுதான். உன்னுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதை புரிந்து கொள்ளாமல் அவர் இருக்கின்றார். நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவருடைய மனதில் மிக பெரிய மாற்றத்தை உன் அப்பா ஏற்படுத்தியுள்ளேன். அது நிச்சயமாக உன்னிடத்தில் பிரதிபலிக்கும். உன் நினைவே சற்றும் இல்லாத அவர் இப்பொழுது அடிக்கடி உன்னை அழைத்து பேசப் போகின்றார். அடிக்கடி தொலைபேசியில் அழைக்கப் போகின்றார். எப்பொழுதும் போல இல்லாமல் அதீத அன்பும் அக்கறையும் உன் மீது காட்டப் போகின்றார். உன்னுடைய உண்மையான அன்பை நான் அவருக்கு புரிய வைத்து விட்டேன். இனி அனைத்தும் மாறி அவர் நீ எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவ்வாறு இருக்கப் போகின்றார். அவருடைய மனதில் ஒரு மாற்றத்தை தாக்கமாக ஏற்படுத்தியுள்ளேன். உன்னுடைய உண்மையான அன்பை புரிதலின் பேரில் அவருக்கு எப்படி புரிய வேண்டுமோ அப்படி புரிய வைத்திருக்கின்றேன். நிச்சயமாக அவை அனைத்தும் உன்னிடத்தில் வெளிப்படுத்தும். மேலும் உன்னிடத்தில் வந்து இத்தனை நாட்களாக நான் இவ்வாறு இருந்ததற்கு என்னை மன்னித்து விடு என்றும் கூறப்போகின்றார்.
அவ்வார்த்தையை கேட்டு உன் கண்களே கலங்கிவிடும். ஆனால் கவலை கொள்ளாதே, இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமான பாதையில் பயணிக்கும். நீ எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படி இருப்பாய். உன் எண்ணத்திற்கு ஏற்ப நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.